வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி காலையில் சுதந்திர தின உரை மோடி அவர்கள் பேசினது நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதன் பிறகு வந்து குறிப்பிடத்தக்க எல்லா முதலமைச்சர்களும் பேசினாலும் எல்லாருடைய எண்ணங்கள் மனதில் வந்து இன்றைக்கி ஆழமாக ஊனியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்நாடக முதலமைச்சர் siddaramaiya அவருடைய பேச்சு தான். அதாவது சமீபத்தில் இப்படி ஒரு முதலமைச்சர் பேசியிருப்பாருங்கிறது சந்தேகம். ஏன்னா மம்தா பானர்ஜி இருக்காங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், இன்னும் எவ்வளவோ முதலமைச்சர்கள் இருக்காங்க இந்தியாவில். அதில் ஒவ்வொருத்தரும் மோடி அவர்களை எதிர்க்கிறதுல ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர் விருந்தை வந்து நேற்று வரைக்கும் புறக்கணிச்சுட்டு இன்றைக்கி போகிறார், இல்லை கூப்பிட்டாருங்கிறாங்க, அது ஒரு அரசியல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, அது வேறு அரசியல். எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு இன்றைக்கி siddaramaiya சுதந்திர தின விழாவில் மோடியை அலற விட்ட பேச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போவே ஜிகெல்லாம் பொங்கிட்டாங்க, என்னங்க சுதந்திர தின விழாவில் இந்த மாதிரிலாம் பேசலாமான்னு. நாங்கள் கொடுக்குற காசு நீங்கள் என்ன பிச்சையாக போடுறீங்க எங்களுக்கு? இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா மாநிலங்களுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ நிதி தரல, ஒன்றியம் ஒன்றியம் அப்படின்னு பேசிக்கிட்டு ஒன்றியம் ஒன்றியத்துக்கான வேலையை செய்யலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக மோடி செயல்படுகிறார். இதெல்லாம் சுதந்திர தின விழாவில் சொன்னது. நீங்கள் கேட்கலாம், என்னங்க சுதந்திர தின விழாவில் இதெல்லாம் சொல்லலாமா, இது வந்து சரியாக வருமா அப்படின்னு கேட்கலாம். அதே மோடி பேசியிருந்தால் மட்டும் தனி மனித தாக்குதலுங்கிறீங்க சுதந்திர தின விழாவில். ஆனால் வந்து siddaramaiya பேசினது எப்படி எடுத்துக்கிறதுனா, siddaramaiya ஒரு தைரியமான ஒரு முதலமைச்சருங்கிறத மோடி நிரூபிச்சிருக்காரு. ஏற்கனவே siddaramaiya அவர்கள் மனைவிக்கு வந்து வீடு ஒதுக்கினதில் அது ஒரு ஊழல் போயிட்டு இருக்குது, அவருடைய ஆட்சிக்கே பிரச்சனை. அவர் ஆட்சியை ரவுண்டு கட்டி அங்கே bjp அடிச்சுட்டு இருக்கும்போது பிஜேபியை ரவுண்டு கட்ட ஒரு வாய்ப்பு. இது எப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த இந்த விஷயத்தை அணுகுனீங்கன்னா பெங்களூரில் யார்ட்டாவது நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக வந்து பிஜேபிக்காரங்க ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது siddaramaiya அவர்கள் இதுதான் என்னுடைய அரசியல் ஓய்வு பெறுறோம், இதான் என்னுடைய கடைசி முதலமைச்சர் பதவின்னு சொல்லிட்டார். அவருக்கு இழப்பதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று, அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு வட்டம் இருக்குது, அவருக்குன்னு ஒரு பெரிய சமூகம் இருக்குது, அதில் மறுப்பதற்கில்லை. இன்னொன்று, அசைக்க முடியாத ஒரு தலைவர் அந்த மாநிலத்தில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவகவுடாட்டிருந்து வந்து காங்கிரஸில் சேர்ந்து நீங்கள் முதலமைச்சர் ஆகியிருக்காருன்னா அவர் அந்த அளவுக்குலாம் ஈஸியாக நீங்கள் இடம் போட்டுற முடியாது. அவர் டி கே சிவகுமாருக்கே டஃப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்னா பெரிய ஆள். அவர் என்ன யோசிக்கிறாரு, என்னங்க கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ரொம்ப ஆர்ப்பாட்டம், அவங்க மனைவிக்கு ஒதுக்கிட்டாங்க, பெரிய பிரச்சனை, அதாவது மாநிலத்தை ஸ்தம்பிப்போம் அப்படின்னு bjp தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தது. அவர் அமைதியாக வேடிக்கை பார்த்தார். எப்பயுமே வந்து நிறைகுடம் தழும்பாதும்பாங்களா அந்த மாதிரி வச்சு செஞ்சாருங்கிறாங்களா அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து என்னென்னா சுதந்திர தின விழாவில் இவ்வளவு தைரியமாக மோடி எதிர்த்தா நிதியே கொடுக்க மாட்டார். ஏன்னா எப்படி நிதி கொடுக்காம இருப்பார்? இதே மாதிரி தான் தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள்லாம் கேட்டீங்க, நிதி கொடுக்கல. ஆனால் எங்களுக்கு நிதி கொடுத்தாருல தமிழ்நாட்டுக்கு. ஏங்கன்னா கன்னடகர்கள்லாம் அவ்வளோதான், அங்கே வந்து நீங்கள் வந்து கொடுக்காம நீங்கள் உள்ளே பார்டருக்கே வர முடியாதுங்க. இதே மாதிரி தான் வெள்ள பாதிப்புக்கு கடைசி நேரத்தில் எலெக்ஷன் அறிவிக்கிற எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் கொடுத்தாரு மோடி, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓரளவுக்கு சீட்டே வாங்கினாங்க. அதற்கு பிறகு ரொம்ப துள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு siddaramaiya நினச்சிக்கிட்டே இருந்தார். கரெக்டாக நேரம் பார்த்து அடிக்கணும். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா அங்கே பிரதான எதிரி bjp. அப்போ bjpயை என்ன பண்ணலாம்? bjp லேசாக வளர்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சமாக வளர்கிற மாதிரி தெரியுது. ஏற்கனவே அந்த ரேவண்ணா கேசட்டில் கொஞ்சம் பேர் மங்கி இருந்தது. இப்போ siddaramaiya பேரை வச்சுக்கிட்டு அவங்க நிறையா விளையாட்டு காட்டுறாங்க. இது ஏற்கனவே ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க சிஎம்க்கு ரிப்போர்ட் போட்டு அனுப்பிட்டாங்க, bjp ஆட்சியை கவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஏற்கனவே நிறையா எம்எல்ஏக்கெல்லாம் சொன்னது தான். அங்கே இருக்கக்கூடிய siddaramaiyaவை கழட்டி விடுறதுக்கு siddaramaiyaக்கும் டி கே சிவகுமாருக்கும் ஒரு சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு சமீபத்தில் உருவாக்குனாங்க, உங்களுக்கு தெரியும். இது முழுக்க முழுக்க உளவுத்துறை, அந்த ஊர் உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டிருக்காங்க சிஎம்க்கு. ஐயா இல்லையா உங்கள் ஆட்சியை கவுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சென்ட்ரலில் நிறைய வேலை நடக்குது, இங்கே இருக்க சில பேரை பார்த்துருக்காங்க, ஏகப்பட்ட வேலைகள் நடக்குது, காங்கிரஸ்குள்ளேருந்தே சில பேர் இதெல்லாம் வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு சொன்ன ஒன்று தான் இன்றைக்கி இந்த வெளுத்து வாங்கல். எப்பயுமே நிதானமாக தான் பேசுவார் siddaramaiya. இன்றைக்கி வந்து இது ஏன் வந்து இவ்வளோ பரபரப்புனா, சுதந்திர இந்தியாவில் எவ்வளோ பங்க விஷயம்லாம் நடக்கும், உங்களுக்கு தெரியும், நம்ம விழாலாம் நடக்கும். அதுவும் குறிப்பாக அந்த சுதந்திர தின விழாவில் பேசுகிறது எல்லாரும் விதமான பார்வையில் படும். இப்போ மோடி அவர்கள் பேசுறது எல்லா பார்வையிலும் படுது. அந்தந்த மாநில முதல்வர்கள் பேசுகிறது பெரும்பான்மையான மக்கள்கிட்ட போகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நம்ம அந் அந்த அரசோடைய ப்ரைடுனா அந்த அரசோடைய எண்ணம், கனவு, இதெல்லாம் பேசுவாங்க. இப்போ ஜனாதிபதி இந்த ஆளுநர் உரை மாதிரி இன்றைக்கி கூட தமிழக முதலமைச்சர் சொன்னார், இல்லை முதல்வர் மருந்தகம்னு ஒன்று தொடங்க போகிறேன்னு இன்றைக்கி தான் சொல்கிறார். அப்போ இந்த உரைங்கிறது பலராலும் கேட்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இது வந்து ஒரு எப்படி அரசியல் சாசனம் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல வந்துட்டு மோடி ஒன்றுமே தரல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்போ கர்நாடகத்தில் ஒன்றுமே தர நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை, இருந்தாலும் நாம் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த கர்நாடகத்தில் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் நடக்கலன்னு bjp சொல்லிட்டு இருக்கும்போது இவர் இந்த வார்த்தையை வைக்கிறார். அப்போ இப்போ என்ன கேள்வி, இப்போ உடனே காங்கிரஸ்காரன் கிளம்பிட்டாங்க. அப்போ த நிதியே கொடுக்காத மோடியோ அமித்ஷாவோ எப்படி நம்ம மாநிலத்துக்குள்ளே வரலாம்? இதுக்கு bjp என்ன பண்ண போகிறாங்க? bjp பார்த்து கேட்குறாங்க அவங்க எடியூரப்பா பார்த்து, அவங்க பையனை பார்த்து, ஏப்பா ஒன்றுமே கொடுக்கலையாமே அப்படின்னா, இப்போ எடியூரப்பா என்ன சொல்லுவார்? கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? அங்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு மாதிரி ஏமாற்றலாம் முடியாதுங்க. தமிழ்நாட்டில் தான் ஆளுக்கு ஒரு சண்டையாக பிரிஞ்சிருப்பாங்க, அங்கெல்லாம் அப்படி இல்லை. அப்படி சொன்னார்னா எடியூரப்பா அடுத்த கிட்ட ஓட்டு கேட்க போக முடியாது. அப்போ எடியூரப்பாவுக்கு ஒரு சிக்கல், குமாரசாமிக்கும் சிக்கல். குமாரசாமி ஒன்றிய அமைச்சர், அவருக்கு ஒரு செக்கு. என்னங்க ஒன்றுமே கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்காம நான் எப்படி கவர்மெண்ட் நடத்துறது? கன்னடாவை புறக்கணிக்கிறார்கள், ஏற்கனவே காவேரி நீர் பிரச்சனையில் bjp புறக்கணிச்சது அப்படி தான் சொல்லுவார். bjp புறக்கணிச்சிருச்சு, bjp நினச்சிருந்தா ஒரு நிமிஷம் தீர்த்து வைக்க முடியும், நம்ம அணை கட்டுறதெல்லாம் தடுக்கிறாங்க, இதெல்லாம் பேசுவார் அவர். ஏன்னா bjpக்கு மட்டும்தான் அரசியல் தெரியுமா? மற்றபடி இன்னைக்கு பேசியது வந்து ரொம்ப பாராட்டப்படுது. ஏன்னா நம்ம என்ன இதில் ஒரு ஆச்சரியம்னா, மோடி அப்படிங்கிறத எதிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபண்டு கிடைக்காது, முதலே கொடுக்க மாட்டாருன்னு ஃபண்டு கிடைக்காது, இடி அனுப்புவார், அதெல்லாம் ஏகப்பட்ட வேலைகள் சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரையும் நம்ம வந்து இந்தியாவில் எவ்வளோ அரசியல் தலைவர்கள் இருக்கா நம்ம பார்த்துருக்கோம். திக்விஜய் சிங் இருக்கார், யார் சார் இருக்கா, வேறு யார், முன்னாள் முதலமைச்சர் திக்விஜய் சிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி சொல்லலாம். வேறு காங்கிரஸ் ஆள்ற இமாச்சல பிரதேசம், அவர் வந்து என்ன இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் தள்ளாடிட்டு இருக்குது, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. வேறு காங்கிரஸ் ஹேமந்த் சோரன் இருக்கார். இவர்களெல்லாம் பேசாத ஒரு விஷயத்தை இவர் பேசும்போது முக்கியத்துவம் பெறுது. தெலுங்கானா இருக்கார், ரேவந்த் ரெட்டி இருக்கார், அவரெல்லாம் பேசாத siddaramaiya பேசும்போது அனைவராலும் பரவாயில்லப்பா சூப்பரான முதலமைச்சராக இருக்கார், மோடியை வெளுத்து வாங்கிட்டார். அதுவும் பொதுக்கூட்ட மேடையில் கூட இல்லை. இது ஒரு அப்போ என்னென்னா இல்லை இல்லை இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடலாம். ஏன்னா சட்டசபையில் பேசினா பிரச்சனை இல்லைங்க. ஒரு சுதந்திர தின விழாவில் மோடியை பற்றியும் ஒன்றிய அரசை பற்றியும் ஸ்ட்ரெயிட்டாக இப்படி தாக்குதல் நடத்தினா இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகன்னு bjp புலம்பலாம். கேஸ் போட்டால் பார்த்துக்கலான்ட்டார் அவர். கேஸ் போடுங்க பார்த்துக்குவோம், ஏன்னா உண்மை தானே சொல்கிறேன், ஏற்கனவே நம்ம கேஸ் வேறு பெண்டிங்கில் இருக்குங்கிறார். மற்றபடி எல்லாத்தையும் பேசுகிற நம்ம இதை பேசுவது நம்ம கடமைன்னு நினச்சோம். இன்றைக்கி siddaramaiya பேச்சு மிக அருமை. ஒருவேளை காங்கிரஸ் தலைமை சொல்லி பேச்சு தான் நிறைய பேர் ராகுல் காந்தி தான் சொல்லி விட்டாருங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை அப்படின்னா எல்லாரும் பேசியிருப்பாங்க. இந்த விதத்தில் siddaramaiya ஸ்கோர் செய்து விட்டார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.